சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் 2025ற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா, அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது வந்து 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும், அதே போல் உடல் வியாதிகள், கடன், அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள், இதன் சொற்ப வருமானம், இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு. அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார். 17ஆம் தேதி வக்ரத்தை அவரும் நிவர்த்தி செய்து கொள்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சிகத்திலே தான் இருக்கார். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னி ராசியில இருக்காரு முதல்ல. அப்புறம் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துலா ராசிக்கு வராரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியிலே இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இந்த 3 கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம். குரு பகவானுடைய வக்ரமும் இருக்கு. குரு பகவான் வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறார். அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடிய, அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக, முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது. இதனால என்ன நன்மைகள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. ரிஷபராசியாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய வலிமைகள், உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம், அதாவது வந்து உங்களுடைய பொருளாதார கடன் இதில் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய உடல் வலிமைகள் அதிகரிக்கிறது, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய நல்ல மாதமாக அமையுதுங்க இந்த மாதம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தயால குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மூணுடைய அவங்களுடைய சஞ்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு வரும். அதனால் வந்து நல்ல தைரியசாலியாகவும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து எந்த வகையிலையாவது போராடி அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் அவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாளில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். அதனால வந்து ஒரு விஷயங்கள்ல மறுபடியும் மறுபடியும் போராடணும், அதில் மறுபடியும் மறுபடியும் அதில் இது பண்ணாது வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உயரிய கோட்பாடு கொண்டவங்களாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதற்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி கொஞ்சம் சரியா இல்லைங்க உங்களுக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் பாவத்திலே மறைஞ்சி நீச்சம் அடைஞ்சிட்டாரு. இது அவ்வளோ பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பின்பகுதி, அதாவது 16ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து சூரிய பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அதனால் இந்த மாதத்தினுடைய பின்பகுதி ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. சரி, முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாமே ஒரு விதமாக அதிகரிக்கிறதுக்கோ கடன் சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் இதுவாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்குமான உறவுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சுமூகமான உறவுகள் இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான அமைதிகரமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அது இப்போ 16ஆம் தேதி வரை முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த வைத்திய செலவுகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்காருலே, அவர் ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறார். நாலாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்லா பரஸ்பரம் அன்பு நல்லா இருக்கும். அவங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெகுமதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது, அல்லது உங்களுக்கு எதிர்காலத்துக்குன்னு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் உங்களை சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக தரப்போகுது. அது வந்து உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமும் உங்களுடைய குடும்ப உறவுகளில் ரொம்ப வலிமையை ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்ல, அஞ்சாம் அதிபதியாக இந்த இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான். அவர் வந்து ஆறாம் பாவத்துல மறைஞ்சு இருக்காரு. அவர் வந்து வக்ரகதியிலே இருக்காரு. அந்த வக்ரகதியிலே போகக்கூடியது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி வரைக்கும் புத பகவான் வக்ரகதியிலே போறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது குழந்தைகளுக்காக படிப்பிலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாட்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பெருமாள் வணங்குதல் ரொம்ப நன்மையாக இருக்கும். அதனால வந்து இந்த புத பகவானால உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி, அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த படிப்பிலே சரியான நாட்டங்கள் செய்ய முடியாமல் போகலாம் முதல்ல வரக்கூடிய 15 தினங்கள். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க, அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் முதல்ல வரக்கூடிய அந்த 15 தினத்தில். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளை வணங்க வேண்டும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தமான அந்த ஏகாதசி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அதுவும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. இந்த மாதிரியான தினங்களில் பெருமாளை வணங்குங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுவது போல அது அவருக்கு வந்து துளசியினாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப நன்மையை தருங்க. அது மாதிரி பெருமாளை வணங்குவது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தரப்போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான்.
உங்களுடைய குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவர். அது மட்டும் இல்ல, 11ஆம் பாவத்துக்கும் உடையவர். 11க்கு உடையவர், அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் பாவத்திலே போகிறாரு. அதுவும் வக்ரகதி ஆக போறாரு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு மேல. அதனால குரு பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. அந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாக உங்களுடைய 7ஆம் பாவத்துல விழுது. அந்த 17ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா சூரியனும் அங்க வந்துருவாரு. அந்த இடத்தை குரு பார்வையினுடைய 5ஆம் பார்வை விசேஷ பார்வை வர்றதுனால ஒரு மங்கள ஆதித்யன் யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அதாவது செவ்வாய் அங்க இருக்காரு, அதுல சூரியனும் வந்து சேர்றாரு, குருவினுடைய பார்வையும் கிடைக்குது உங்களுடைய 7ஆம் பாவத்துக்கு. அதனால இதுக்கு வந்து மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இது. அதனால அப்பேற்பட்ட ஒரு பெரிய யோகம் நடப்போகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல நாட்டம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கைகூட போகுது. அதே மாதிரி குடும்பத்துல மன சந்தோஷம், மன ஒற்றுமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்ல மனசு புரிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தராரு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். அதனால வந்து தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கடுமையான பணி சுமைகள் இருக்கலாம். இந்த 17ஆம் தேதிக்கு மேல அவரும் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறிடுறாரு. ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியமான ஸ்தானம். பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, எந்த கிரகம் 10ல இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய கிரகமாக அது இருக்கும். அதனால ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரம் மிக மிக முக்கியம். அதனால அந்த 10ல இருக்கக்கூடிய சனி பகவான், கேது பகவான் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதார வளர்ச்சிகளிலே ரொம்ப உறுதி செய்யக்கூடியது போன்ற எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு செய்கிறாரு சனி பகவான். அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போறது தெய்வ வழிபாட்டிலே நன்மையை தரக்கூடியது, முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் 6ஆம் பாவத்திலே உங்களுக்கு வந்து சூரியன் புதன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால எலும்பு, பல்லு, தோல் இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெருமாளை வணங்கி வாருங்க, ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். சிவாய நமக.